ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்து வந்துட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. செல்வத்தை நினச்சி செல்வம் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு என் என்னோடய வேலையை விட்டால் எனக்கு வேறு எதுவுமே தெரியாது, எப்படியாச்சு அருணை சமாதானப்படுத்தி என் வழிக்கு கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா மொத்தமாக என் வாழ்க்கையை முடிஞ்சிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ கவலையப்படாத, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த அருண்கிட்ட இருந்து உனக்கு விடுதலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை கேட்ட உடனேயே செல்வம் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அவன்கிட்ட போய் யார் பேசுகிறதுன்னு தான் தெரியல அப்படின்றாங்க. நம்ம வேணால் சீதாவை வச்சு பேசி பார்ப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை, நம்ம ஏதாச்சும் போய் பேச போய் தப்பாக எதனா போய் முடிஞ்சிடுச்சுன்னா அது தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்றாங்க. அதுவும் கரெக்டு தான். ஆனால் அவன்கிட்ட எப்படி பேசுகிறது, என் ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டு பேச வைக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மீனா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் போய் பேசுகிறது தான் நான் கரெக்டாக இருக்கும். அதே இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைய கூட்டிகிட்டு போய் பேசி பாருங்கள், கண்டிப்பாக அவர் ஒத்துக்குனாலும் ஒத்துப்பார் அப்படின்றாங்க. சரி மீனா, நீ சொல்கிற மாதிரியே நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சீதாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி செல்வமும் அவங்க ஒய்ஃபு குழந்தை எல்லாருமே இப்போது அருணை பார்க்கறதுக்காக வராங்க, அவன் அவங்க வர்றது தெரியாத மாதிரி நீ நான் பார்த்து நடந்துக்கோ, இப்போவும் அப்படியே தான் இருக்காரா? ஆமாங்க்கா, இப்போவும் அப்படியே தான் இருக்கார்.